போதை பழக்கம் அதிகமா இருக்கு. அதுக்கு என்ன மாதிரியான மாணவர்கள் விழிப்புணர்வு அடையணும்? நீங்க என்ன மாதிரி கருத்து?
இல்லைண்ணே, பசங்களாம் நம்மளோட தெளிவாக இருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்முடைய சாய்ராம் சார்பாக ப்ளஸ் டூ முடித்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுத்து கௌரவிச்சாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் நானும் கூட நின்று சார் கூட இருந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக கருதுறேன். ரொம்ப நன்றி சார். இப்படி ஒரு உன்னதமான விஷயத்துக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much sir. Thanks sir. Thank you.
கேள்விகள் ஏதாவது சார்? இப்போ இந்த மாணவர்களிடையே வந்து இல்ல பொதுமக்களிடையே இந்த போதை பழக்கம் அதிகமா இருக்கு. அதுக்கு என்ன மாதிரியான மாணவர்கள் விழிப்புணர்வு அடையணும்? நீங்க என்ன மாதிரி கருத்து?
இல்லைண்ணே, பசங்களாம் நம்மளோட தெளிவாக இருக்காங்க. எதை எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாது ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். எல்லாருமே என்னை விட தெளிவாக இருக்காங்க. அவங்ககிட்ட தான் நம்ம அட்வைஸ் கேட்கணும். எதை எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாது ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
திரைப்படங்கள்ல மட்டுமே மது வேண்டாம், போதை வேண்டாம்னு சொல்லிட்டு நடிக்கக்கூடிய நடிகர்கள் இன்னைக்கு போதையில வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, போதைப் பொருளை பயன்படுத்தி. அது எப்படி பார்க்க
இல்லை, நானும் இன்னும் திரைப்படத்துக்கு வரலண்ணே. திரைப்படத்துக்கு வந்து
இல்ல இல்ல அது எப்படி பாக்குறீங்கன்னு
அண்ணா ஆக்சுவலாக எனக்கு அதை பற்றி தெரியலண்ணே. அதை அதுக்குள்ளே நான் போனதில்லை. எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது. நான் போனதில்லை. ஸோ அதை பற்றி எனக்கு தெரியலண்ணே.
நீங்கள் படிப்பு பற்றி சொன்னீங்க சார், அது ஷார்ட் டைமில் வந்து நல்லா படிச்சீங்க, மார்க் எடுத்தீங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய நிறைய மாணவர்கள் வந்து படிக்கணும் படிக்கணும் மன அழுத்தத்தில் இருப்பாங்க.
ஆமாண்ணே.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஆமாண்ணே, இப்போ எல்லாருமே மார்க் கம்மியான சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது அது வந்து எப்படி சொல்கிறது, பத்து நாள் மைண்டில் இருக்கும் அந்த விஷயம். பதினொன்றாம் நாள் நம்மளே ஜாலியாக ஃப்ரீ ஆகிட்டு ஐபிஎல் மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டெம்பரவரியான அந்த விஷயங்களை எடுத்து மைண்டில் எடுத்து எதுவுமே பண்ணிக்க வேணாம். ஸோ அவங்க எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. இப்போ வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாருமே ரொம்ப தெளிவாக அந்த தப்பான முடிவுகள் எடுக்காமல் எல்லாருமே வேறு லெவலில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வருவாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.